சீமானுக்கு எந்த அளவுக்கு எதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரியும். சீமானை வந்து எப்படியாவது வீழ்த்தணும், தமிழ் தேசியத்தை எப்படியாவது வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் திராவிட கூட்டம் ஆரிய கூட்டம் கங்கணம் கட்டி நிற்கிறாங்க. இந்த நேரத்தில் நேற்றுக்கு வந்து கிருஷ்ணகிரியில் ஒரு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்தில் யாரோ ஒரு கிறுக்குப்பா என்ன பண்ணுறா, வேகமாக ஓடி வந்து சீமானை வந்து எனக்கு ஃபோட்டோ கொடுங்க, எனக்கு வந்து செல்ஃபி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவரை பிடிச்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரெட்டையும் கொடுக்குற மாதிரி, ஒரு பொட்டென்ஷியல் த்ரெட்டனையும் கொடுக்குற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மேடை வந்து நடந்துச்சு. நல்ல வேலைக்கு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையனை டக்குன்னு வந்து பிடிச்சி கூட்டின்னு வந்து போயிடுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரெட்டு மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா சீமானை வந்து வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி இவங்க பூரா கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க. இந்த பையன் இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவர் வந்து Naamtamilarkatchi சார்ந்தவர், அவர் வந்து ஒரு ஃபோட்டோக்காக ஒரு ஆர்வ கோளாறுல அத்துமீறி வந்து போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இந்த நேரத்தில் சீமானை வீழ்த்த இதே மாதிரி ஒருத்தன் வேற இந்த திராவிட கூட்டத்தை சேர்ந்த ஒருத்தன் வந்து ஈஸியாக வந்து சீமானும் தாக்கிடலாமோ அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ நம்ம சூழ்நிலை சொல்ல வேண்டியிருக்குது. ஓப்பனாக தான் சொல்லணும். ஏன்னா பாதுகாப்பு அந்த அளவுக்கு ஒரு கோட்டை விட்டுருக்காங்க. இவ்வளவு கோட்டை வந்து விட முடியுமா? ஒருத்தன் வந்து சீமான் மேடையில் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது திரு திருன்னு ஓடி வந்து சீமான் மேலே கையை வச்சு அவன் வந்து இது பண்ண முடியுமா அப்படின்னா, இது கண்டிப்பாக வந்து சீமான் அண்ணன் கூட இருக்கவங்க ஒரு பாதுகாப்பு ஒரு ஒரு கோட்டை தான் விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இவனே இப்படி வர்றானே, இது வேற ஒரு எதிரி எவனா உள்ளே வந்திருந்தானா? ஏன்னா இது வந்து ஒரு பொட்டென்சியல் த்ரெட், இது வந்து ஆபத்தான ஒரு விஷயம். அந்த ஆபத்தான ஒரு விஷயத்தை வந்து நம்ம வந்து சொல்லியே ஆகணும். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதான் வந்து சொல்கிறாங்க, இது வந்து ஒரு பொட்டென்சியல் த்ரெட்டு. ஏன்னா இதே மாதிரி தமிழ் தேசியம் அப்படிங்கன்னு பேசியிருந்தவனா பழனி பாபா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கொல்லப்படுறாரு அப்படின்னா இதே மாதிரி தான் இதே மாதிரி தான் வந்து அப்படியே வந்து நல்லவங்க மாதிரியே வருவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலையை வந்து பழனி பாபாவுக்கு வந்து செஞ்சுட்டாங்க. அவர் இப்படி தான் வந்து வீழ்த்தப்பட்டாருங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அவர் வந்து தமிழ் தேசியத்தை வளர்த்து அவர் வந்து கொண்டு போய் அவர் வந்து சேர்க்க போகிற நேரத்தில் அவர் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இந்த எதிரிய திராவிட கூட்டமும் ஆரிய கூட்டமும் சேர்ந்து, அதில் திராவிடத்துக்கு பங்கு இல்லைன்னு சொல்லாதீங்க, திராவிடத்துக்கு வந்து பங்கு இருக்குது. இப்போ அதே மாதிரி ஒரு ஸ்டேஜில் தான் இருக்கார். எப்படி அன்னைக்கு பழனி பாபா இருந்தாரோ அதே மாதிரி ஸ்டேஜில் அன்னைக்கு இன்னைக்கு வந்து சீமானை வந்து இருக்கார். இவர் வீழ்த்திட்டு அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு தமிழ் தேசியங்கிறது தான் இப்போ நிதர்சனமான உண்மை. அப்போ இவரை வந்து வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி அவ்வளோ பேர் கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க. ஆனால் பாதுகாப்பில் இவ்வளவு கோட்டையா, இவ்வளவு தூரம் வந்து கோட்டை போட முடியுமா? அவர் மேலே மேடையில் நின்றுட்டு இருக்கும் போதே ஒருத்தன் மேடை ஏறி போய் அவன் வந்து இது பண்ண முடியும், ஒரு செல்ஃபி கேட்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது வேற ஏதாவது ஒரு இது பண்ண முடியாது, அது வந்து ஒரு பொட்டென்சியல் த்ரெட்டு மாதிரி தான் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து விவரம் தெரிஞ்சவங்க எல்லாமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதில் வந்து ஐ ஐ ivalaiyoli மகிழ அண்ணன் கூட அதான் வந்து சொல்கிறாங்க, எச்சரிக்கை, அண்ணன் பாதுகாப்பு மிக மிக முக்கியம், பாதுகாப்பில் இப்படி கோட்டை விடுவது ஏற்புடையதல்ல அப்படின்னு சொல்லி அவருமே வந்து சொல்லியிருக்காரு. யார் இந்த இருக்கான்னு இவன் பின்புலம் என்ன என்பதை ஆராய்வோம். மெயினாக அவன் யார் அப்படின்னு சொல்லி ஆராயணும். கேட்டால் அவன் நாம் தமிழர் கட்சிக்காரன் அப்படி இப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் அந்த அந்த ஒரு விஷயம் அப்படி போய் நிற்கிறது நாம் தமிழர் கட்சிக்காரன் எவனுமே அப்படி போய் ஃபோட்டோ எடுக்கணுங்கிற அவசியம் எவனுக்குமே வந்து இருக்க, எந்த தம்பியுமே அப்படி எதிர்பார்க்க மாட்டான். இப்போ நாம் தமிழர் கட்சியில் எவ்வளோ கூட்டம் நடக்குது, எல்லா தம்பியும் அப்படி நிற்கிறான், அப்படி எப்படி நிற்க மாட்டான். அது ஏதோ ஒரு த்ரெட்டு தான் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே வந்து பயப்படுறாங்க. அதோட வெளிப்பாடு தான் நம்மளும் வந்து சொல்கிறோம், பாதுகாப்பு இன்னும் வந்து கூடுதலாக செலுத்துங்க அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் அண்ணன் உடல் நலத்தை ஒரு முறை பரிசோதனை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஃபஸ்ட்டு அவருக்கு வந்து ஒரு உடல் ரெஸ்ட் இல்லாமல் போயிட்டு இருக்குது. அவர் உடம்பை வந்து இந்த நேரத்தில் வந்து பரிசோதிக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய கருத்தாக இருக்குது. மிக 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 கவனமாக இருக்கணும். ஏன்னா சீமான பாதுகாப்பு மிக மிக கவனம். அவர் கூட எப்பயுமே ஒரு பத்து பேர் இருக்கீங்க இல்லையா, அவங்க ரொம்ப இன்னும் கொஞ்சம் ஆர்கனைஸாக இருந்து இன்னும் அவரை வந்து பாதுகாத்து இது பண்ணுங்க, இந்த மாதிரி அடுத்த தடவை நடக்காமல் பார்த்துங்க அப்படிங்கிறது தான் இந்த காணொலியை நம்ம வந்து வெளியிடுறோம். ஏன்னா அவர் நம்பி எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க, தமிழ்நாட்டு மக்களை அவரை நம்பி இருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து அவர் பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா த்ரெட்டு கொடுக்குற வகையில் வந்து நடக்கக்கூடாது இனிமேட்டு அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலி வாயிலாக வந்து கேட்டுக்கிறோம். இது பற்றி உங்க கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.